சென்னையின் பல்வேறு இடங்களில் குளிர்ந்த காற்றுடன் லேசான மழை பெய்தது. சென்ட்ரல், எழும்பூர், புரசைவாக்கம், கிண்டி, கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் லேசான மழை பெய்தது. மேலும் சென்னையின் புறநகர் பகுதிகளான மதுரவாயல், போரூர், வளசரவாக்கம், அம்பத்தூர், ராமாபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை பெய்தது. கடும் வெயிலால் அவதிப்பட்டு வந்த சென்னை மக்களுக்கு இந்த மழை சற்று நிம்மதியை அளித்துள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் சாலைகளில் தண்ணீர் குளம் போல் தேங்கி நின்றது. குடியாத்தம், பேரணாம்பட்டு, நெல்லூர்பேட்டை, கொண்டசமுத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் குடியாத்தம் நகரின் பல்வேறு சாலைகளில் மழைநீர் குளம் போல தேங்கியதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர். திருச்சி மாநகரின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக பெய்த மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. கண்டோன்மெண்ட், பாலக்கரை, ஏர்போர்ட், ஸ்ரீரங்கம், திருவானைக்கோவில், பீமநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் நகரின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சாலைகளில் தண்ணீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அவதியடைந்தனர். கரூர் மாவட்டத்தில் பெய்த மிதமான மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. குறிப்பாக வேலாயுதம்பாளையம், தளவாபாளையம், புகழூர் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. இந்த மழையால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் சுற்று வட்டார பகுதியான கரிசல்பட்டி, ஆலம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் பலத்த மழை பெய்தது. ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த மழையால் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. கனமழையால் திருமங்கலம் அருகே ஊரணிக்கு வந்த தண்ணீர் அருவி போல காட்சியளித்ததால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய சாஸ்தா கோவில், ஐயனார் கோவில், செண்பகத்தோப்பு, தானிப்பாறை உள்ளிட்ட சுற்றுலா பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் ஆறுகள் மற்றும் குளங்கள் போன்ற நீர்நிலைகளில் இறங்க வேண்டாம் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கேரளாவில் ஐந்து நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பத்தனம்திட்டா மற்றும் இடுக்கியில் இரவு பயணத்திற்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. மேலும் பாதுகாப்பு கருதி பல்வேறு சுற்றுலா பகுதிகளுக்கும் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.